ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம ஆன்லைனில் அதிக காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் தான் நான் இன்றைக்கி வந்து வீட்லேயே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பழைய புடவை, யூஸ் பண்ணாத புடவை வச்சு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ரொம்பவே வந்து காசு மிச்சப்படும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுறது நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற ஏதாவது ஒரு புடவைங்க. பழைய புடவையாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த புடவை தான். இந்த புடவையோட லென்த் வந்து ரொம்பவே வந்து கம்மியாக இருக்குங்க. இதை வந்து நான் எதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, என்னோடய பாப்பாவுக்கு ஏதாவது ட்ராமாவுக்கு வந்து கட்டி விடுற மாதிரி இருந்துச்சுன்னா புடவை லென்த்து கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த புடவையை வந்து அவளுக்கு வந்து கட்டி விடுவேன். அதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது தான். நான் இந்த புடவை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன் அந்த ஆர்கனைசரு. உங்கள்கிட்ட வந்து எந்த புடவை இருந்தாலும் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பழைய புடவை இல்லை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க புடவை, அந்த மாதிரி எந்த புடவை இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த ஆர்கனைசருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இன்னொன்று வந்து தேவைப்படுறது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற ப்ளவுஸ் பிட்டுங்க. அதாவது கொஞ்சம் திக்கான துணி வந்து நம்மளுக்கு வேணும். அதுக்காக நான் வந்து ப்ளவுஸ் பிட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் விலை கம்மியாக உள்ள ப்ளவுஸ் பிட்லாம் வந்து வச்சுருப்பீங்களா, அந்த மாதிரி துணி வந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த புடவை வந்து விரித்து போட்டுக்கலாம். புடவை வந்து இது போல் ஒரு பக்கமாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அரிசி சாக்கு பை இருக்குது பாருங்கள், அந்த பையை வந்து ரெண்டாக மடக்கி இந்த மாதிரி போட்டுக்கணும். இதோட லென்த்து பார்த்திங்கன்னா வந்து நீளத்தில் வந்து ஒரு பதினாலு இன்ச்சும் அகலத்தில் வந்து ஒரு பத்தொம்போது இன்ச்சு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அந்த சைஸுக்கு வந்து இருக்கிற மாதிரி சாக்கு பை வந்து பார்த்துக்கோங்க. அதே அளவுக்கு தான் நம்ம எல்லாத்தையும் வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் அரிசி சாக்கு பை வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தான் நம்ம துணியை வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் கரெக்டாக வந்து அளந்து அளவெடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த துணியை வந்து அப்படியே வந்து புடவையை வந்து மேலே போட்டுக்கலாம். அதாவது அரிசி சாக்கு பை வந்து ரெண்டாக இருக்குது பாருங்கள், அதே போல் நம்மளுக்கு ரெண்டு புடவையோட துணி வந்து வேணும். அதனால் ரெண்டாக மடக்கி போட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம அந்த அரிசி சாக்கு பை வந்து வச்சுக்கலாம். இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அரிசி சாக்கு பை அளவுக்கே வந்து அந்த புடவையை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இதே போல் ரெண்டு பக்கமும், அதாவது நீளத்துலேயும் அகலத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். அதே அளவுக்கே வந்து நம்ம புடவை வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்த புடவையை வந்து விரித்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து அரிசி பையை வந்து போட்டு விட்டுக்கலாம். அரிசி பையை போட்டதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ் பீட் வந்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த ப்ளவுஸ் பீட்டையும் இதுக்கு மேலே வந்து போட்டு விட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம அரிசி பை வந்து அளவுக்கே இந்த ப்ளவுஸ் பீட்டையும் வந்து கட் பண்ணிக்கணுங்க. நம்ம சேலை வந்து எப்படி கட் பண்ணோமோ அதே போல் இந்த ப்ளவுஸ் பீட்டையும் வந்து அதே அளவுக்கே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம தையல் போடணும். அதுக்கு வந்து இந்த சைடில் வந்து இருக்குது பாருங்கள், இந்த சைட்லேயும் கீழேயும் அதுக்கப்புறம் இந்த சைடு மூணு பக்கத்துலேயும் மட்டும் நீட்டத்துக்கு வந்து தையல் போட்டுக்கோங்க. அது மேல் சைடு உள்ள பக்கம் மட்டும் தையல் போடக்கூடாது. இந்த மூணு சைடு உள்ளதில் மட்டும் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக தையல் போட்டுட்டு வந்து காட்டுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் மூணு பக்கத்துலேயும் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேங்க. இப்போ அதை அப்படியே வந்து திருப்பி போட்டு அந்த அரிசி பைக்கு வெளியே வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள் துணி, இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. நம்ம அரிசி சாக்கு பை அளவு தான் வந்து நம்மளுக்கு கரெக்டான அளவு. அதனால எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதோட மேல் சைடு வந்து ஓப்பனாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி கையை வந்து உள்ளே விட்டு அந்த புடவை சைடு இருக்குது பாருங்கள், அதை வந்து அப்படியே வந்து நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் புடவை வந்து விரித்து போடும்போது அதை வந்து நல்ல பக்கமாக போட்டு அதுக்கு மேலே வந்து சாக்கு பை அப்புறமேலு துணி வந்து போடுங்க. ஏன்னா வந்து நம்ம பெரட்டி விடும் போது கரெக்டாக வந்து புடவை வந்து நமக்கு நல்ல பக்கமாக வரணும். அதுக்காக வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து திருப்பி விட்டாச்சு பாருங்கள். இப்போ ஒரு பக்கம் வந்து ப்ளவுஸ் பிட்டும் இன்னொரு பக்கம் வந்து அந்த புடவையும் வந்து இருக்கும். இப்போ இதோட இந்த ஓப்பன் பே பகுதி இருக்குது பாருங்கள், ஒரு பகுதி ஓப்பனாக விட்டோம்ல, அதை வந்து நம்ம அப்படியே வந்து நீளத்துக்கு ஸ்டிச்சிங் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சிங் போட்டுட்டேன். இப்போ எந்த பக்கமும் ஓப்பன் இல்லை, நம்ம பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஸ்டிச்சிங் போட்டு முடிச்சாச்சு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடக்கி போட்டுக்கோங்க. மடக்கி போட்டதுக்கப்புறம் இதோட ரெண்டு ஓரங்களையும் வந்து ஸ்டிச்சிங் போட்டுருங்க. மேலே மட்டும் ஓப்பனாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். மேலே மட்டும் ஓப்பனாக இருக்குது. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த ரெண்டு பக்கம் தையல் போட்டோம் பாருங்கள், அதோட கார்னரில் வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு, அதாவது அகலத்தில் மூணு நீளத்தில் மூணு, இதே போல் மூணு இன்ச் அளவுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து மூணு இன்ச் அளவுக்கு வச்சு அளவு எடுத்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதே போல் அந்த கார்னர்லேயும் ரெண்டு கார்னர்லேயும் வந்து மூணு இன்ச் மூணு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம கத்திரிக்கோல் வச்சு அந்த ஸ்கொயர் ஷேப்பில் உள்ளதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இதோட ஒரு பக்கம் கார்னரை வந்து இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நான் எப்படி வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து சரிசமமாக இருக்கிற மாதிரி ரெண்டு துணியும் வந்து கரெக்டாக வந்து வச்சு அப்படியே வந்து அதோட நீளத்துக்கு வந்து தையல் போட்டிருக்கணுங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக வந்து ஈவனாக வந்து கரெக்டாக வச்சு அப்படியே வந்து நீளத்துக்கு ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போடுறது ரொம்பவே ஈஸி தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி தையல் போட்டிருக்கேன்ட்டு. இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு அதோட கார்னர்லாம் வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. திருப்பி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா இது ஒரு நல்ல பேக் மாதிரி வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதோட ஓரங்களை வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு மட்டும் நம்ம அப்படியே வந்து மடக்கி விட்டுக்கலாங்க. நான் எப்படி மடக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுட்டு இது அப்படியே வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நான் அந்த சேலையோட பார்டர் இருக்குது பாருங்கள், அதை வந்து நீளத்துக்கு வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு நாலு இன்ச் அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே அதே அளவுக்கு வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் பிட்டு வந்து மிச்சம் இருக்குது பாருங்கள், அதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து அப்படியே வந்து நீளத்தில் வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து நீளமாக வந்து ரெண்டு பக்கமும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக வந்து நான் எப்படி வந்து மடிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக வந்து மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே வந்து ரெண்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நீளத்துக்கு வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதோட ஓரங்களில் வந்து அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தச்சு முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இதை அப்படியே வந்து சரிசமமாக வந்து வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நீளமாக வந்து ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் கொஞ்சம் நீளம் வந்து கம்மியாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன் அந்த வாரில். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பேக் வந்து ரெடி பண்ணியிருந்தோம் பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி, அதாவது இந்த ரெண்டு சைடு கார்னர் இருக்குது பாருங்கள், இந்த சைடு இந்த மாதிரி இதில் வந்து நம்ம அந்த கைப்பிடியை வந்து வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து தையல் போட போகிறோங்க. நான் எப்படி வந்து வைக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து கரெக்டாக வந்து அளவு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் அதோடு வந்து அப்படியே சேர்த்து வந்து தையல் போட்டுருணுங்க. நம்ம மடக்கி விட்டோம் பாருங்கள் ஒன்றரை இன்ச்சு, அதோடு சேர்த்தே இந்த பிடியும் வச்சு அப்படியே வந்து தையல் போட்டுக்கிட்டே வரணும். வரிசையாக வந்து தையல் போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த சைடு இருக்குது பாருங்கள், இந்த சைட்லேயே வந்து நம்ம அந்த பிடியை வந்து நம்ம இந்த மாதிரி கரெக்டாக வந்து சென்டராக பார்த்து ரெண்டு பக்கமும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு அதே போல் அப்படியே வந்து அப்படியே ஃபுல்லாகவுமே வந்து நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இதோட ஓரங்கள் அப்படியே ஃபுல்லாகவுமே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஃபுல்லாக தையல் போட்டுட்டு வந்துட்டு காட்டுறேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளோட ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும் நான் வந்து என்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு. ஆமாங்க, ஆன்லைனில் விற்கக்கூடிய கிளாத் ஸ்டோரேஜ் பேஸ்கெட் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒரு பேஸ்கெட்டே வந்து முந்நூற்றம்பது ரூபா விற்கிறாங்க. நம்ம வந்து ஒரு புடவையில் வந்து ஒரு எப்படியும் வந்து ஒரு அஞ்சு ஆறு புடவையோட லென்த்து தகுந்த மாதிரி நம்ம ஒரு அஞ்சு ஆறு பேஸ்கெட் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து காசு வந்து ரொம்பவே வந்து மிச்சப்படுங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஆன்லைனில் காசு கொடுத்து அதிகமாக வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டாக இருக்கிற புடவை இருந்தாலே போதும். புடவை, சாக்கு பை, அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பிட்டு. ப்ளவுஸ் பிட்டு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும் இல்லை, ஏதாவது திக்கான துணி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து ரெடி பண்ணி நம்ம கிளாத்தெலாம் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் நம்ம பசங்களோட துணி, நம்மளோட புடவைங்க எல்லாத்தையும் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி பீரோவில் வந்து வச்சுக்க முடியும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதோட ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி தாங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்பவே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பேஸ்கெட் வந்து இன்னுமே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே அடியில் வந்து ஏதாவது ஒரு கார்ட்போர்டு வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து துணிகளை வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இன்னுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுவுமே நம்மளுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம சாக்கு பை உள்ளே வந்து வச்சு தைச்சிருக்கோம், அதனால நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கைப்பிடி வந்து வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆறு சட்டை தான் வந்து வச்சு காட்டியிருக்கேன். இது உள்ளே வந்து நிறைய இன்னும் இடம் வந்து இருக்குங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்குது, நிறைய துணிகள் வந்து நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.